ஹாய் Guys, இன்றைக்கி நம்ம அஞ்சு இன்ட்ரெஸ்டிங்கான மற்றும் கிரேசியான அஞ்சு விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு கையோட நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் தான் என்ன அடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட் பண்ணுது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சைனாவை சேர்ந்த யாங் அப்படிங்கிற அறுபத்தி நாலு வயசு பெரியவர் ரொம்ப நாள் வயிற்று வலியில அவஸ்தைப்பட்டு வந்துட்டு இருக்காரு. ஒரு நாள் வயிற்று வலி அதிகமாக ஹாஸ்பிட்டல் போய் ஸ்கேன் பண்ணி பார்த்துருக்காரு. ஸ்கேன் பண்ணி பார்த்த டாக்டருக்கு ஒரு மினி ஹார்ட் அட்டாக்கே வந்துட்டு போயிருக்கு. ஏன்னா யாங்கோட வயிற்றுக்குள்ள ஒரு பதினஞ்சு சென்டிமீட்டர் டூத் பிரஷ் இருந்திருக்கு. இந்த கருமத்தை எப்படா முழுங்கினா அப்படின்னு டாக்டர் கேட்க, அதுக்கு யாங், நான் பன்னெண்டு வயசாக இருக்கும்போது விளையாடிட்டு இருக்கும்போது தெரியாதனமா இந்த டூத் ப்ரஷ்ஷை முழுங்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட டாக்டருக்கு இன்னும் தூக்கி வாரி போட்டிருக்கு. பன்னெண்டு வயசுல முழுங்கியிருக்காருன்னா அப்போ கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு வருஷமா இந்த டூத் ப்ரஷ் யாங்கோட வயிற்றுக்குள்ளேயே தான் இருந்திருக்கு. ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் இதை கண்டுக்காம விட்டுருந்தா உங்க உயிருக்கே ஆபத்து வந்திருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறமா சர்ஜரி பண்ணி யாங்கை காப்பாத்துறாங்க. ஹலோ கேர்ள்ஸ், நீங்கள் ஒரு மேக்கப் லவராக இருந்தீங்கன்னா இந்த சாப்டர் உங்களுக்காக தான். சைனாவை சேர்ந்த நியோமேயன் அப்படிங்கிற முப்பத்தி ஏழு வயசு லேடி இருபத்தி ரெண்டு வருஷமாக அவங்க போட்ட மேக்கப்பை கரெக்டாக க்ளீன் பண்ணாமல் அதுக்கு மேலேயே தொடர்ந்து மேக்கப் போட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அதுக்கான சைடு எஃபெக்டாக இப்போ அவங்களோட முகம் நல்லா செவந்து போய் வீங்கி இந்த மாதிரி மாறி இருக்கு. அவங்களுக்கே அவங்களோட முகம் அடையாளம் தெரியாத மாதிரி ஆனதுனால பயந்து போன நியோமைன் ஹாஸ்பிட்டல் போய் அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து வந்துட்டு இருந்திருக்காங்க. இப்போதான் அவங்களோட முகம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி மறுபடியும் பழைய மாதிரி மாறிட்டு இருக்கு. ஸோ கேர்ள்ஸ், மேக்கப்பை க்ளீன் பண்ணுறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டோ இல்லை உங்கள் முகத்தை பிரைட்டாக காட்டணும் அப்படிங்கறக்காக கையில் கிடைக்கிறதுல எடுத்து முகத்தில் அப்ளை பண்ணாதீங்க. கடைசியில் உங்களுக்கே உங்களை அடையாளம் தெரியாத மாதிரி இந்த மாதிரி மாறிடும் உங்களோட முகம். ஒரு மனுஷன் சராசரியாக எவ்வளோ வருஷம் உயிரோடு இருப்பான்? ஒரு எழுபது வருஷம். இந்த எழுபது வருஷம் அப்படிங்கிறது வெறும் இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது நாள் தானா? இந்த நாட்களுக்குள்ள தான் நம்ம ஸ்கூலுக்கு போகணும், வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும், சொந்தமாக வீடு கட்டணும், கல்யாணம் பண்ணணும், நம்ம குழந்தைகளை படிக்க வைக்கணும் அப்படின்னு எவ்வளவோ ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்க்காக நம்ம டெய்லியும் ஓடிக்கிட்டு இருக்கோம். எழுபது வருஷம் அப்படிங்கும்போது ரொம்ப பெருசாக இருக்குது. ஆனால் இருபத்தஞ்சாயிரம் நாள் தான் நம்ம வாழ்நாள் அப்படிங்கும்போது நமக்கே கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்குல்ல. ஸோ இந்த இருபத்தஞ்சாயிரம் நாளை யார் மேலேயும் எந்த போட்டியும் பொறாமையும் இல்லாமல் ஒரு ஃப்ரெஷ் டேவாக ஸ்டார்ட் பண்ணுவோம். இந்த இருபத்தஞ்சாயிரம் நாளில் நீங்கள் எத்தனை நாள் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க, இன்னும் எத்தனை நாள் பேலன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணி கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம உலகநாயகன் அவர்கள் நம்ம tamil சினிமாவை பெருமைப்படுத்துறதுக்காக பண்ணாத விஷயமே கிடையாது. பல புதிய டெக்னாலஜிஸை இவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணது. ஆனால் இப்போ அவரை பெருமைப்படுத்தக்கூடிய விதமாக ஆஸ்கார் விருதுகளை கொடுக்குற ஐஏஎன்எஸ் டீம் அதில் மெம்பராக ஜாயின் பண்ணுறதுக்காக நம்ம கமல்ஹாசனை ரிக்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. திரைத்துறையில் குறிப்பிட்ட பங்களிப்பை கொடுத்ததுக்காக இந்த ஆஃபரை கமல்ஹாசனுக்கு ஆஸ்கார் டீம் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம உலகநாயகனுக்கு இருக்கிற டேலண்ட்டுக்கு ஆஸ்கார் அவார்டே கொடுத்துருக்கலாம். பட் இதுவும் ஓகே, பரவாயில்ல தான். ஆனால் என்ன, இப்போ கொஞ்சம் அதை விட அப்டேட் ஆகி விருது கொடுக்குற ரேஞ்சுக்கு போயிட்டாரு. அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதான். உங்களுக்கு ஏஐ தெரிஞ்சிருந்தா எட்நூற்றி அறுபது கோடி வரைக்கும் சம்பாதிக்கலாம்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஆமாங்க, இப்போ எல்லா வேலை வாய்ப்புலையுமே ஏஐயோட டிமாண்ட் அதிகமாகி மனிதர்களோட டிமாண்ட் ரொம்ப கம்மியாகிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் ஒரு ஏஐ தெரிஞ்ச திறமைசாலியாக இருந்தீங்கன்னா மெட்டாவோட சிஇஓவான மார்க் ஜூக்கர்பெர்க் அவங்க எட்நூற்றி அறுபது கோடி வரைக்கும் சம்பளம் தர தயாராக இருக்கிறதா தகவல் வெளியே வந்திருக்கு. இதை விட ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வேற கிடைக்காது. ஸோ உடனே எல்லாரும் ஏஐ கற்றுக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே கைஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்த இந்த அஞ்சு விஷயங்களுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
Yeah.